Hi guys, welcome to my channel. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் போட்டு விடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகேயா? இது பார்த்தீங்கன்னா இது தாங்க சூற மீன். தெரியும், ஸோ தெரியாமல் இருப்பாங்க இல்லை மெம்பர்ஸ், பார்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக அழகாக இருக்குது. ஸோ இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க என் ஹஸ்பண்ட், சரியா? ஸோ இந்த மீன் தான் சூற மீனுன்னு சொல்லுவாங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக. இந்த மீன் வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க, பஞ்சு மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன குழந்தைங்களும் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதிகமான முள்ளெல்லாம் இருக்காது, சரியா கைஸ்? நீங்கள் இது வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும், பீச்சில் எல்லாம் கிடைக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? செவளெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக அப்படியே இருக்குங்க. பாருங்கள் செவளெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி நம்ம பார்க்கணுங்க. இப்படி பார்க்கும்போது இது வந்து நல்ல மீனா அல்லது கொஞ்சம் நாளான மீனானெல்லாம் தெரியும், சரியா? செவு செவுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழகாக நீட்டாக இருக்குது. ஸோ இப்போவுமே நாம் இதை கட் பண்ணணுமான்னு தோணுது, மீன் குழம்பு வச்சு சாப்பிடுமான்னு தோணுது, சரியா? ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ நாம் வேஸ்ட் எல்லாத்தையும் நாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக அழகாக கட் பண்ணி எடுக்கலாங்க. ஸோ இந்த சூற மீனை வச்சு நமக்கு மீன் குழம்பு செய்யலாம், மீன் அவியல் பண்ணலாம், மீன் ஃப்ரை பண்ணலாம், நிறைய இது மாதிரி பண்ணலாம், சரியா? நமக்கு சிக்கன் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த சூற மீனையும் நாம் பயன்படுத்தலாம். சூற மீனை வச்சு பிரியாணி போடலாம், ஊறுகாய் வைக்கலாம், அப்படி நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம பண்ணலாம். ஸோ இதுதாங்க சூற மீன். உங்களுக்கு ஒரு சின்னதாக ஷார்ட்டாக ஒரு வீடியோ காமிச்சு தரலான்னு தான் உங்களுக்கு காமிச்சு தரேங்க, சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. சூற மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ மீன் வாங்கி சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு த்ரீ டேஸாவது கம்பல்சரி மீன் வாங்கி சாப்பிடுங்க, சரியா? காய்கறி ரொம்ப முக்கியம்தான். ஸோ மீனும் ரொம்ப முக்கியம். மீன் வாங்கி சாப்பிடும்போது நோயெல்லாம் நமக்கு அதிகமாக வராதுன்னு சொல்லுவாங்க, சரியா? ஸோ சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, மீன் வந்து வாரத்துக்கு ஒரு ஃபோர் டேஸாவது வாங்கி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் வாங்க கொடுங்க, ஓகேயா? ஸோ இது தாங்க சூற மீன். பார்க்கும்போது எவ்வளோ உங்களுக்கே தெரியுதுங்க, ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக அழகாக இருக்குது. ஸோ இப்போ தான் என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாங்க, சரியா? மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மீன் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளும் கொஞ்சம் அதிகமாக இருக்காது. சின்ன பிள்ளைங்களுக்கும் கூட ரொம்ப கொடுப்பாங்க. இதை நாம் இந்த வேஸ்ட்டு எல்லாத்தையுமே நாம் எடுத்துட்டு பார்த்தீங்களா, உள்ளாடி இருக்கும் அந்த செவுள். இதெல்லாமே நாம் எடுத்து வெளியே போட்டுட்டு சின்ன சின்னதாக அழகாக கட் பண்ணி மீன் குழம்பு வைக்கலாம், மீன் பொரிக்கலாம், சூற மீனை வச்சு ஊறுகாய் போடலாம். நிறைய வெரைட்டிஸ். நம்ம சிக்கனை வச்சு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த மீனை வச்சியும் எல்லாமே பண்ணலாம். சரியா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளும் கூட வேஸ்ட் ஆக்க மாட்டாங்க. உள்ளாடி இருக்க முள்ளையும் கூட கட் பண்ணி கட் பண்ணி அவியல் மாதிரியெல்லாம் வைப்பாங்க. ஸோ வேஸ்ட் ஆக்காதீங்க. வால் இதெல்லாம் வேஸ்ட் பண்ண தூர போட்டுடுங்க. சரியா? ஸோ இதுதாங்க சின்ன ஷார்ட் வீடியோ மாதிரி சூற மீனை உங்களுக்கு காமிச்சு தந்துட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க.